நீ கொண்டு வந்த சோறை தவிர வேற என்ன வாங்கி தின்ன?
நீ என்கிட்ட படுத்திருக்க. நான் உன்ட்ட என்ன உன் பொண்டாட்டிக்கு உன் பொண்டாட்டிக்கு படு
அந்த அதுக்கு உனக்கு என்ன விலை வேணும்னு சொல்லு. இப்ப நீ இல்ல
தான் நான் இப்ப பரத் எல்லாத்தையும் பார்க்க போறேன். ம் இதுக்கு எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க வாங்கி கொடுங்க.
போய் பாரு போ.
நான் மனதிலே மனதிலேயே எனக்கு ஆசை வேணும்.
உனக்கு அதான் உனக்கு காசு தான்.
நீ இந்த ஊரை விட்டு போகணும். அஞ்சு லட்சம் நீ எனக்கு தெண்டம் கட்டிட்டு நீ இந்த ஊரை விட்டு போகணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அஞ்சு லட்சம் கொடுத்துட்டுலாம் ஊர் விட்டு போக முடியாது.
ஆ ஆ
ஒண்ணு இங்க பேரு, அஞ்சு லட்சம் கொடுத்தேன்னா நான் அதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. நானு கொடுத்தேன்னா மூடிட்டு உன் பாட்டு வீட்டுல தான் இருக்கணும்.
அப்படி அஞ்சு லட்சம் நீ குடுத்துட்டு, ஏ அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடி போயிரு, இல்லையா அசிங்கப்பட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, சஸ்பெண்ட் ஆயிட்டு போ, இல்லைன்னா சஸ்பெண்ட் ஆயிட்டு போ.
உனக்கு தேவை காசு, அதுக்காக நீ என்கிட்ட பழகிருக்க. ம் உன்னால முடிஞ்சதை பண்ணு போ. உனக்கு ரூபா வேணா வாங்கிக்கோ, ரூபா வேணா அஞ்சு லட்சம் அவனுங்களை வச்சு வாங்கிக்கோ. ஆ
போ.
உனக்கு நீ நீ பழகுனதே அதான் உன்னை உன்னை எல்லாருமே சொன்னாங்க, நீ பழகுனதே காசு கண்டு என்கிட்ட பழகிருக்க.
என்ன ஏ எல்லாருமே சொன்னாங்கல்ல. சரி சரி, நீ பெரிய பண்ண பிச்சைக்கார நாயே, மாச கடைசி ஆனா லாரிக்காரன்ட்ட வாங்கி திங்கிற நாய் நீ, நீ என்னைய சொல்லுதியோ?
வை.
லாரிக்காரன்ட்ட அவன்கிட்ட பிச்சை எடுத்துக்கிற நாய் நீ என்னைய சொல்லுதியோ?
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா நீ?
பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நான் பிச்சை எடுத்து நீ பாத்தியா?
இரு இரு இரு, நான் இந்த இப்ப இப்பதான் பரத்திட்ட பேசினேன், வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கிறேன்.
ம் எவனை வச்சாலும் பேச ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
ம்
நீ காசு கலையிறவ தான், அது ஊருக்கே தெரியும்.
சரி, அப்படியா?
ஆமா, உன் ஊருக்கே தெரியும்.
சரி, அலைஞ்சிட்டு போற.
நீ எல்லா வண்டியும் காசு வாங்கி தான் நீ எல்லாத்தையும் செட்டில்மெண்ட் ஆயிருக்க. இப்பவுமே என்கிட்ட காசுக்கு தான் நீ பழகுனது, இப்ப மிரட்டுறதும் காசுக்கு தான், இது ஊருக்கே தெரியும், சரியா?
சரி தெரியட்டும்.
உன் ஊருக்காரனே சொல்ல அதான் சொல்லுதான்.
சரி, உண்மையை தானே சொன்னாங்க. இப்ப என்ன அதுல என்ன அதுல என்ன இருக்கு தப்பு?
ஆமா, அவ்வளவு ஒரு பிராஸ்டியூட் நான் பழகுனதுக்கு இப்ப நான் காசு இழந்தான் போகணும்.
நீ என்ன நீ என்னன்னாலும் சொல்லு, நீ எந்த நீ காசு என்னன்னாலும் சொல்லு.
வைடி, ஒரு தரங்கட்ட நாயிட்ட நான் பழகிட்டேன்.
ஓ, நீ காசு வாங்க கூடாது, இப்ப காசு கேட்டா உனக்கு கூடு, எனக்கு அஞ்சு லட்சம் கூடு. நான் எல்லா கொஞ்சம் வேலை நீ கார்ல வர்ற எல்லா ஃபுட்டேஜும் எடுத்து வச்சேன், தேவைப்படும்னு எல்லாம் வச்சிருக்கேன்.
ம்
நீ அஞ்சு லட்சம் கூடு, கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடிடு. இல்லையா?
ஆமா, வா வீட்டுல வந்து கூப்பிடு, வீட்டுல வந்து கூட்டு போ, வீட்டுல வந்து கூட்டு போன்னு சொல்லிட்டு
இல்ல நான் சொல்லவே இல்லை, நான் சொல்லவே இல்லை. சரி வா, எங்க போய் இந்த இந்த ஆர்குமெண்ட் போய் எங்க போய் உண்மை ப்ரூஃப் நிரூபிக்கணுமோ போய் போலாம்.
நீ எங்க வேணாலும் போ, உனக்கு தேவை காசு.
ம்
அதுக்குதான் நீ பிளான் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு வீட்டுக்கு வர வச்சது.
என்னனாலும் எனக்கு அஞ்சு லட்சம் கொடு, எனக்கு அஞ்சு லட்சம் கொடு, இல்லையா சஸ்பெண்ட்ல போ, நான் அதுக்கு ரெடி.
இப்ப பேரம் பேசுறது. ம்.